ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபத்தி நான்காவது தலைப்பு விவாகம். விவாக வயது குறித்த விவாதம் தொடர்ச்சி. விவாக பிரயோக மந்திரமான வேத வாக்கியத்தில் சோமஹ பிரதமோ விவிதே கந்தர்வோ விவித உத்தரஹ திருத்தீயோ அக்னிஷ்டே பதிஹி துரியஸ்தே மனுஷ்யஜாஹ சோமோ ததத் கந்தர்வாய கந்தர்வோ ததத் அக்னயே ரயிம் ச புத்ராகும் சாதாத் அக்னிஹி மஹ்யமதோ இமாம். இதை சொல்லும் முன் இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டும். நம் ஒவ்வொரு தேகத்திலும் அங்கங்களுக்குள்ளே அவை ஒவ்வொன்றுக்கும் அதிதேவதையாக ஒரு தேவன் இருக்கிறான். கண்ணில் சூரியன், கையில் இந்திரன் என்று இப்படி நமக்குள் ஆத்தியாத்மிகமாக தேவசக்திகள் இருக்கின்றன. இது தவிர ஒவ்வொரு வயோவஸ்தையிலும் வயசு கட்டத்திலும் ஒவ்வொரு தேவதைக்கு நம்மேல் ஆதிக்கம் இருக்கிறது. இவ்விதத்திலே ஒரு பெண்ணானவள் பிறந்ததிலிருந்து வஸ்திரம் கட்டிக்கொள்ளத் தெரிகிற வரையில் சோமன் என்ற தேவதையின் ஆதீனத்தில் இருக்கிறாள். புருஷர்கள் கட்டிக்கொள்ளும் வேஷ்டிக்கே சோமன் என்று பேர் இருக்கிறது. அதற்கப்புறம் ரிதுவாகும் வரையில் அவள் கந்தர்வனின் ஆதீனத்தில் இருக்கிறாள். வயசு வந்ததிலிருந்து மூன்று வருஷம் அக்னியின் ஆதிக்கத்தில் இருக்கிறாள். சோமன் என்றால் சந்திரன். சோமன் ஒரு பெண்ணை ஸ்வீகரித்து கொண்டிருக்கிற குழந்தை பிராயத்தில் அதனிடம் நிலா மாதிரியான குளிர்ச்சி இருக்கிறது. அப்புறம் கந்தர்வன் என்ற உல்லாச ஜீவியான நல்ல சுந்தரமான தேவதையிடம் இருக்கிற சிறுமிக்கு லாவண்யம் விசேஷமாக இருக்கிறது. பிறகு அக்னியின் அதிகார காலம் உண்டான போது காமாக்னியை ஏற்படுத்தும் சக்தி உண்டாகிறது. மூன்று தேவதைகளுடைய அதிகாரத்துக்கு இப்படி லௌகீகமாக அர்த்தம் பண்ணுவதுண்டு. இது இருக்கட்டும். சீர்திருத்தக்காரர்கள் சான்று காட்டும் வேத மந்திரங்களின் அர்த்தம் என்ன? வரன் எனப்படும் கல்யாணப் பிள்ளை வது எனப்படும் கல்யாணப் பெண்ணை பார்த்து சொல்லும் இந்த வேத வாக்கியங்களுக்கு என்ன அர்த்தம் என்றால், முதலில் சோமன் உன்னை அடைந்தான், இரண்டாவதாக கந்தர்வன் அடைந்தான், மூன்றாவதாக அக்னி உனக்கு அதிபதி ஆனான். மனுஷ்ய வர்க்கத்தைச் சேர்ந்த நான் நான்காமவனாக உன்னை ஆளுவதற்கு வந்திருக்கிறேன். உன்னை சோமன் கந்தர்வனிடம் கொடுத்தான்.
கந்தர்வன் அக்னியிடம் கொடுத்தான், அக்னி என்னிடம் இப்போது கொடுத்திருக்கிறான் என்று அர்த்தம். விவாகத்தின் போதே சொல்லப்படுகிற மந்திரத்தில் இப்படி வருவதால் கல்யாண பெண்ணானவள் ரித்துமதியாகி அக்னியின் ஆதீனத்தில் மூன்று வருஷம் இருந்த பிறகுதான் அவளை ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கொள்கிறான் என்றுதானே அர்த்தமாகிறது. இதை சொல்லித்தான் சீர்திருத்தக்காரர்கள் நாங்கள் ஒன்றும் சாஸ்திர விரோதமான ரிஃபார்ம் சீர்திருத்தம் கொண்டு வரவில்லை, ஆதியிலிருந்த சாஸ்திரத்துக்கு விரோதமாக துருக்க ராஜ்யத்தில் ஏற்பட்ட வழக்கத்தை மாற்றி பழையபடி சாஸ்திரோக்தமாக பண்ண வேண்டும் என்றுதான் சொல்கிறோம். வேத வாக்கியத்தை விட பெரிய பிரமாணம் இருப்பதாக எந்த சனாதனியும் சொல்ல முடியாதே, அதைத்தான் நாங்கள் அத்தாரிட்டியாக காட்டுகிறோம் என்று சொன்னார்கள். இதோடு மனுஸ்மிருதியிலிருந்து இவர்கள் ஒன்றை மேற்கோள் காட்டினார்கள். த்ரீணி வருஷான் யுதீக்ஷேத குமாரி ரிதுமதி சதி ஊர்த்வம் து காலாத் ஏதஸ்மாத் விந்தேத சத்ருஷம் பதிம். இதற்கு அர்த்தம், வயசுக்கு வந்த ஒரு பெண் அதற்கப்புறம் மூன்று வருஷம் வரன் தேடி வருகிறானா என்று காத்திருந்து பார்க்க வேண்டும். வராவிட்டால் அதன் பின் அவளே பதியை தேடிக்கொள்ளலாம் என்பது. இங்கே போஸ்ட் பியூபர்ட்டி மேரேஜ், ரித்துமதி ஆன பின்பே விவாகம் என்றுதானே தெரிகிறது. அது மட்டுமில்லை, பெரியவர்கள் பார்த்துத்தான் பண்ணி வைக்க வேண்டும் என்று கூட இல்லாமல் ஒரு பெண் தானே ஸ்வயேச்சையாக புருஷனை தேடிக்கொள்கிறதை அனுமதிக்கிற அளவுக்கு அவ்வளவு மாடனாக மனு தர்மம் இருக்கிறது. நடுவாந்தரத்தில் வந்த வைதிக குடுக்கைகளும் மடிசஞ்சிகளும் தான் எல்லாவற்றையும் மாற்றி காட்டுமிராண்டித்தனமாக செய்துவிட்டார்கள் என்று சீர்திருத்தக்காரர்கள் சொன்னார்கள். வேத மந்திரங்கள், தர்மசாஸ்திர ஸ்லோகம் இவற்றின் அர்த்தத்தை பார்த்தால் அவர்கள் சொல்வது சரிதானே? இதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் சுவாமிகளே என்று கேட்டால் பதில் சொல்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.